Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
பயப்படாம உள்ள இறங்குங்க, நான் பாத்துக்கிறேன். குட்டையில் குளித்து கொண்டிருந்த மகள்கள் காப்பாற்றச் சென்ற கோயில் பூசாரி நொடியில் அரங்கேறிய பகீர் சம்பவம். கோவையில் சோகம். கோவை மாவட்டம் சூலூர் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது போகம்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். 44 வயதான இவர் கோயில் பூசாரியாக உள்ளார். இவருக்கு 15 வயதில் தமிழ்ச்செல்வி என்ற மகள் உள்ளார். அவர் போகம்பட்டியில் உள்ள பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். இதனிடையே பள்ளி விடுமுறை என்பதால் தன்னுடைய அண்ணன் மகள் புவனா மணிகண்டன் வீட்டிற்கு வந்திருக்கிறார். 13 வயதான புவனா 8ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 25ஆம் தேதி பகல் நேரத்தில் மணிகண்டன் தனது 15 வயது மகள் தமிழ்ச்செல்வி மற்றும் 13 வயது அண்ணன் மகள் புவனா ஆகிய இருவருக்கும் நீச்சல் கற்றுக் கொடுப்பதற்காக வீட்டின் அருகில் உள்ள குட்டைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு இவர்கள் மூவரும் குளித்துக் கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத விதமாக தமிழ்ச்செல்வி மற்றும் புவனா ஆகிய இருவரும் ஆழமான பகுதிக்கு சென்றுவிட்டனர். மேலும் இவர்களுக்கு நீச்சல் தெரியாததால் திடீரென தண்ணீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மணிகண்டன் இருவரையும் காப்பாற்றுவதற்காக தண்ணீரில் குதித்துள்ளார். ஆனால் அவர் தனது மகள்களை தேடி ஆழமான பகுதிக்கு சென்றதால் திடீரென சேற்றில் சிக்கிக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் தமிழ்ச்செல்வி மற்றும் புவனா ஆகியோரை காப்பாற்ற சென்ற மணிகண்டன் உட்பட 3 பேரும் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் குளிக்கச் சென்ற மூவரும் திரும்ப வராததால் மணிகண்டனின் மனைவி அந்த குட்டைக்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கிருந்த கரையோரத்தில் செருப்புகள் மற்றும் துணிகள் மட்டுமே இருந்துள்ளன. இதனால் சந்தேகமடைந்த மணிகண்டனின் மனைவி ஊர் பொதுமக்கள் உதவியுடன் தீயணைப்பு காவல் துறையினருக்கு தகவல் அளித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் குட்டையின் ஆழமான பகுதியில் சேற்றில் சிக்கியிருந்த மணிகண்டன், தமிழ்ச்செல்வி மற்றும் புவனா ஆகியோரின் உடல்களை சடலமாக மீட்டனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மணிகண்டனின் உறவினர்கள் இவர்களுடைய உடல்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதையடுத்து உயிரிழந்த 3 பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை ESI மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த சுல்தான்பேட்டை போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த டிஎஸ்பி தங்கராமன் பள்ளி விடுமுறை நாட்களில் குழந்தைகளை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் சேறு நிறைந்த ஆழம் அதிகம் உள்ள இது போன்ற நீர்நிலைகளில் எச்சரிக்கை அறிவிப்பு பலகை வைக்க வேண்டுமென உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் அறிவுறுத்தினார். அதே சமயம் மகளுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க குட்டைக்கு அழைத்து சென்ற தந்தை உட்பட மூவர் நீரில் மூழ்கி பலியான சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு ரெண்டாவது படி எடுத்துட்டாங்க, ரெண்டாவது படி எடுத்துட்டாங்க. பையன் பையன்.
என்ன புள்ளதானா?
அப்பா இல்ல, பையன். பையன்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.